ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் பார்க்குறது வந்து பாரம்பரிய முறையில் செய்யப்பட்ட பலகாரங்கள். எவ்வளோ அழகாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்குது பார்த்தீங்களா? இதை என்னை பார்த்த உடனே டேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே இந்த கடையை வச்சுட்டு இருக்கிற இந்த சகோதரி கிட்ட நான் பேசினேன். பேசினப்ப பார்த்தீங்கன்னா, முறுக்கு 5 ரூபா, ஓட்டோட 5 ரூபா, அதிரசம் 10 ரூபா. எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குது, ஆனால் குவாலிட்டியாக இருக்குதுன்றது வந்து இந்த கலரும் இந்த சுவையுமே அந்த வாசனையுமே என்னை வந்துட்டு இவங்க கூட உட்கார வச்சு பேச வச்சிச்சு. அப்படி பேசினதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து 10 ரூபாங்க. ஒரு ஆழாக்கு மாதிரி வச்சுட்டு அதில் 1 1/2 கொடுக்குறாங்க ஒரு கிளாஸில் வச்சுட்டு. எவ்வளோ சத்தான ஆகாரம் அடுத்தவங்களுக்காக கொடுத்து அடுத்தவங்கள சந்தோஷங்க பார்க்கணுன்றத வெறும் மோட்டிவாக வச்சுருக்காங்கன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்னம்மா இந்த அளவுக்கு கம்மியாக கொடுக்குறீங்க, இதெல்லாம் இந்த அளவுக்கு வந்துட்டு ஜாஸ்தி ஆச்சேன்னா, நான் அடுத்தவங்க கிட்டேருந்து சந்தோஷத்தை தான் எதிர்பார்க்குறேன்.
நீங்க யாரும் எனக்கு உதவி செய்ய வேணாம். கடவுள் எனக்கு ஆள் அனுப்பிச்சிருக்கிறாரு.
காரணம் என்னென்னா, எனக்கு இருந்த 2 குழந்தைங்களை நான் இழந்துட்டேன்.
இந்த கடை பாரு, உலகம் ஃபுல்லா நான் வரேன்.
என்னோட வயசான கணவருக்கு உடம்பு முடியல, அவர் ஹாஸ்பிட்டல் போகிறேன். இதே சிந்தனையில் இருக்கிறப்ப எனக்கு ஒரு திருப்பம் தேவை.
எப்படிம்மா செஞ்சிருக்கிறீங்க? நைட் எத்தனை மணிக்கு இருப்பீங்க?
எனக்கு வந்துட்டு உதவுவார்கள் யாருமே இல்லை. அதனால வந்து எனக்கு தெரிஞ்ச தொழிலை வந்து செஞ்சு இங்கே கொண்டு வந்து இந்த கோயம்பேடு மார்க்கெட்டில் வருவேன். 11 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இருப்பேன். ஏன்னா இவங்க செய்கிற ஐட்டங்கள் எல்லாமே வந்துட்டு மனசை கொல்ல கொள்றது கிடையாதுங்க.
நீங்க வச்சிருக்கிறது எல்லாமே மயிலாப்பூர்ல இருக்கு.
அந்த ஸ்வீட்டும் சரி, அந்த காரமும் சரி, மனசை வந்து திரும்ப திரும்ப இவங்களை யோசிக்க சொல்லும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சகோதரி கிட்ட இருந்து நம்ம பார்த்தோம்னா, இந்த பெண்மணி கிட்ட எந்த அளவுக்கு வந்துட்டு கலை வந்து இப்படி இருக்குதுன்னு பார்த்தோம்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்போம் வாங்க.
வணக்கம். இது வந்து நான் கோயம்பேட்டுக்கு வந்திருக்கிறேன். இந்த அம்மா என்னெல்லாம் பண்றாங்கன்றத பார்க்கலாம்.
அவங்க பேசுறாங்க பாருங்க, என்ன ஏதுன்னு கேட்குறாங்க பாருங்க வாங்க.
அம்மா, எத்தனை மணிக்கு இந்த கடை இதெல்லாம் ரெடி பண்ணி வருவீங்க?
நைட்டு வந்து 3 மணிக்கு எழுந்துக்குவோம்.
ஆ.
3 மணிக்கு எழுந்து இங்கே 11 மணிக்கு வருவோம்.
ஆ.
11 மணிக்கு வந்து சாயங்காலம் 4, 3, 3:30 அப்படி போயிடுவோம்.
என்ன பாருங்க. ஆ.
அப்படி போயிடுவோம் நாங்கள்.
Very good. ஆ, என்னெல்லாம் ஐட்டம் நீங்க செய்வீங்க?
போயிடுவோம். சுண்டல்லாம் போடுவோம். எல்லா சுண்டலும் இதெல்லாம் சத்தான பொருள்.
இதெல்லாம் எவ்வளோ?
ஒரு கிளாஸ் போட்டு ஒரு அரை கிளாஸ் 1.5 டம்ளர் போட்டோம்னா 10 ரூபான்னு கொடுப்பேன்.
ஓகே.
முறுக்கு 5 ரூபான்னு கொடுப்போம். அதிரசம் 10 ரூபான்னு கொடுப்போம். தட்டை வந்து 5 ரூபான்னு கொடுப்போம். கொழக்கட்டை 4 10 ரூபான்னு கொடுப்போம். உப்பு உருண்டை 4 10 ரூபான்னு கொடுப்போம்.
ம்.
அல்வான்னு கேட்பாங்க. இதெல்லாம் இருந்தால் தான் எங்களுக்கு இங்கே வியாபாரம்.
ஆ, ஆ. ஒன்றுக்கு என்ன பாருங்க.
ஐடியா வந்ததுன்னா நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஆ. ஆ.
2 பிள்ளைங்க இழந்தாங்க.
ஆ.
நம்மளுடைய கஷ்டத்தால் தான் நம்ம உழைக்கணும், மற்றவங்களுடைய உழைப்பில் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொழிலெல்லாம் நாங்கள் ஆரம்பித்து, இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது இருக்கணும் அப்படின்னு நான் ஒரு குறிக்கோள் வச்சதுனால செய்ய தெரியாத பொருள் கூட இன்றைக்கி நான் செஞ்சு இந்த மார்க்கெட்டில் இவ்வளோ நல்ல பேர் எடுத்து 4 பேர் என்னை வாழ்த்துற மாதிரி இதெல்லாம் சாப்பிட்டா அவங்களுக்கு சத்துன்னு சொல்லி கொடுப்பேன்.
சரி. ஆ. ஓகே. ஆ. தோணுச்சு.
2 பிள்ளைங்க இறந்த பேருக்கு அனாதையாக நிற்கும் போது நம்ம ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு.